QUALITY NURSERY GARDEN சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி QUALITY NURSERY GARDEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி செடிக்கான உரம் தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம தோட்டத்தில் இருக்கிற செம்பருத்தி செடியில் நிறைய பூக்கள் வச்சு, அதே மாதிரி பூக்கள் எல்லாமே வந்து நல்லா பெருசாக வச்சு, அதே மாதிரி பெருசாக விற்கிற பூக்கள் எல்லாமே நல்லா டார்க்கு கலரோடு கொடுக்கறதுக்கு இந்த ஃபர்டிலைசரை யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு செடியோ வந்து நர்சரியிலேருந்து வாங்குகிறோம், இல்லை நம்ம கிட்டேருந்து வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த செடிக்கு மண்கலவை ரெடி பண்ணுவோம். ஸோ அந்த மண்கலவையில் பார்த்தீங்கன்னா cocopeat, red soil, vermicompost, தொழு உரம், மிக்ஸ்டு பயோ ஃபர்டிலைசர், அப்புறம் வந்துட்டு வேப்பம் புண்ணாக்கு, போன் மீல் எல்லாமே கலந்து வைப்போம். ஸோ இதெல்லாம் கலந்துட்டு நம்ம செடி வைக்கும்போது அந்த செடி வந்துட்டு ஒரு 20 டேஸ்க்கு புது துளிர் எடுக்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி மொட்டுக்களும் வைக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் 20 நாளைக்கு மேலே அந்த உரங்களோட தன்மை வந்துட்டு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம உரங்கள் கொடுக்க ஆரம்பிக்கணும். அதாவது திட உரம் கொடுக்காம திரவிய உரம் கொடுக்க ஆரம்பிக்கணும். ஸோ அந்த திரவிய உரம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப எளிமையான, ரொம்ப சின்ன கூடிய, அதாவது நம்ம செடி வந்து டக்குன்னு எடுத்துக்கக்கூடிய ஒரு ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கணும். ஸோ அது என்ன ஃபர்டிலைசர்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் எடுத்திருக்கிறது திரிஞ்ச பால் ஒரு கப்பு கிட்ட இருந்துச்சு, அதை வந்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது வந்துட்டு புளிச்ச மாவு, சரிங்களா, அதை தான் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த பாலையும் அந்த புளிச்ச மாவையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது நான் எடுத்திருக்கிறது காய்கறி கழுவுன தண்ணி தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த தண்ணியும் ஃபுல்லாக நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம சேகரித்து வச்சிடலாம். சேகரிச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அரிசி வந்து நான் ஊற போட்டிருந்தேன். ஸோ அந்த அரிசியை வந்துட்டு வடிகட்டிட்டு அந்த தண்ணியும் சேகரித்து வச்சுக்கிறேன். ஸோ இதையும் வந்து அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்துட்டு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம், இதை வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன்லேருந்து 2.5 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஸோ இது தாங்க ஃபர்டிலைசர். திரிஞ்ச பால், அடுத்தது மாவு, அடுத்தது அரிசி கழுவுற தண்ணி, அதுக்கு அடுத்தது காய்கறி கழுவுற தண்ணி, கூட நாட்டு சர்க்கரை. ஸோ இதை எல்லாமே குலுக்கி வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. இதை தான் நம்ம செம்பருத்திக்கு கொடுக்க போகிற முதல் திரவிய உரம். ஸோ இப்போ வந்துட்டு 2 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி 4 நாளே விட்டுட்டேன். ஸோ 4 நாளைக்கு அப்புறம் 10 லிட்டரு தண்ணி கலந்துக்கணும். இப்போ நீங்கள் இதை 1 லிட்டர் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ 10 லிட்டர் தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. வேர் வழியாகவும் கொடுக்கலாம், இலை வழியாகவும் கொடுக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு செடியை நட்டுட்டீங்க, அந்த நடவு செஞ்சிட்ட பிறகு 20 நாளைக்கு அப்புறம் கொடுக்க வேண்டிய முதல் திரவிய உரம். இந்த மாதிரி ரொம்ப கம்மியான நல்லா டைல்யூட் பண்ணிவிட்டு இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது செடி வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அதை அக்செப்ட் பண்ணிக்கும். ரொம்ப ஒரு ஹெவி ஃபர்டிலைசரில் இருந்திருக்கும், அதாவது வர்மி கம்போஸ்ட், தொழு உரம், எல்லா திட உரத்துலேருந்து வந்த செடி வந்துட்டு ஒரு 20 டேஸ்க்கு அப்புறம் ஒரு திரவிய உரம், ஒரு liquid fertilizer, அதுவும் மைல்டான லிக்விட் ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கும்போது அந்த செடி வந்து அதை ஏற்றுக்கிட்டு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டில் அதை என்ன பண்ணோன்னா செடி வந்து நிறைய மொட்டுக்களும் வைக்கும், நிறைய துளிர் எடுக்கும், அதே மாதிரி பூக்களும் நல்லா பெருசாக வைக்கும், கலரும் அதில் சஸ்டெயின் ஆகும். இந்த ஃபர்டிலைசரை நம்ம ஒரு 3 நாள்லேருந்து 4 நாள் புளிக்க வைக்கும்போது இதில் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து உற்பத்தி ஆகிடும். ஸோ அதை வச்சு நம்மளுக்கு இந்த ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது அவ்வளோ நன்மைகளில் நம்மளுக்கு நிறைய மொட்டுக்களும் பூக்களும் கண்டிப்பாக வைக்கும். இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி தாராளமாக உங்கள் செடிக்கு கொடுத்துட்டு வரலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இந்த ஃபர்டிலைசரை மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு கலவையை கண்டிப்பாக உங்கள் செம்பருத்தி செடிக்கு கொடுத்து பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.